ஹாய், இன்றைக்கி சண்டே மார்னிங் காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் கிளம்பியிருந்தோம். ஒரு 1 இயராகவே கோயில் போகலை. அவங்களுக்கு அவங்களோட பெரியம்மா வந்து இறந்துட்டதுனால 1 இயர் கழிச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். சரின்ட்டு காலையிலேயே போயிட்டு ஒரு சாத்துக்குடி ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. செம்பனார் கோயில் தான் அவங்களோட குலதெய்வம் கோயில். போகிற வழியில் என்னோடய காலேஜும் அப்படியே ஸ்ரீராம் படித்த காலேஜும் இருந்துச்சு. ரெண்டு பேருமே மாயவரத்தில் தான் படிச்சிருந்தோம். மெரிட்டுங்கிறதுனால ஒரே காலேஜிலலாம் கிடைக்கல, தனித்தனி காலேஜ் தான். நாங்கள் ஸ்கூல்லேருந்தே லவ்வுங்கிறதுனால காலேஜ்லேயும் அதே மெமரிஸோடு போயிட்டு இருந்துச்சு. காலேஜு 3 வருஷம் எனக்கு, அவனுக்கு வந்து 4 இயர்ஸ் இன்ஜினியரிங் படிச்சிருந்தான். எல்லாம் மெமரிஸ் எல்லாத்தையும் பழசெல்லாம் பேசிக்கிட்டே அப்படியே ஜாலியாக போயிட்டுருந்தோம். அப்புறம் செம்பனார் கோயில் போயிட்டு அங்கே பழம் சாமிக்கு மாலை எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு கோயில் போயாச்சு. கோயிலில் கும்பாபிஷேகம் ஒர்க்லாம் போயிட்டுருக்கிறதுனால கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக தான் இருக்கும். இது முடிஞ்சிட்டு தை மாதம் ஏதோ கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா நேராக மாயவரம் சீமாட்டிக்கு வந்தாச்சு. ஆடி முடிச்சுட்டு ட்ரெஸ்லாம் வச்சு கொடுக்கணுங்கிறதுனால அவங்க தங்கச்சிக்கு ட்ரெஸ் வச்சு கொடுக்கறதுக்காக எடுத்திருந்தோம் நேற்று சுடிதாரை. அதோட இன்றைக்கி அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரவங்களுக்கும் ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு ஸ்ரீராமுக்கும் கொஞ்சம் ஷர்ட்லாம் பிடிச்சிருந்துச்சு, அதையும் எடுத்துகிட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து வெஜ்ஜாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் ஹோட்டலில் வந்து ஒரு புரோட்டா வாங்கி வந்து சாப்பிட்ருந்தோம். அவனுக்கு அந்த ஹோட்டல் புரோட்டா வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் அதை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போகிறதுக்காக ஸ்வீட்லாம் வாங்கும்போது நானும் கொஞ்சமாக ஸ்வீட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பப்ஸும் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு நூடுல்ஸோட முடிச்சாச்சு. இப்படி தான் எங்கள் சண்டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில்.